பாலியல் வன்கொடுமை வழக்குகளை 21 நாட்களுக்குள் விசாரித்து விரைந்து கடும் தண்டனை வழங்கும் வகையில் சட்ட திருத்தம். மேற்கு வங்க சட்டமன்றத்தில் புதிய மசோதா நிறைவேற்றம். பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழந்தால் குற்றவாளிக்கு மரண தண்டனை உறுதி. பாலியல் வன்கொடுமைகள் மனித குலத்துக்கு எதிரானவை. பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம், குஜராத்தில் தான் பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக நிகழ்கின்றன. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. குற்றம் சாட்டப்பட்டவரின் வீட்டை புல்டோசர் கொண்டு இடிப்பது நீதி அல்ல. உச்ச நீதிமன்றத்தின் தலையீட்டிற்கு காங்கிரஸ் முன்னணி தலைவர் ராகுல் காந்தி வரவேற்பு. செபி தலைவர் மாதபி புச் விருப்ப ஓய்வு பெற்ற பிறகு ஆண்டுக்கு 2,77,00,000 ஓய்வூதிய பலனாக ICICI வங்கி வழங்கியது எப்படி? காங்கிரஸ் கட்சி மீண்டும் கேள்வி. வாகனத்தில் பசுவை கடத்தியதாக கூறி 12ஆம் வகுப்பு மாணவன் சுட்டுக் கொலை. பாஜக ஆளும் ஹரியானா மாநிலத்தில் அதிர்ச்சி சம்பவம். குஜராத்தில் கடலோர காவல்படையின் ஹெலிகாப்டர் ஒன்று கடலில் விழுந்து விபத்து. பயணம் செய்த 4 பேரும் உயிரிழந்திருக்க கூடும் என அச்சம். தேடுதல் பணியில் கடலோர காவல்படை வீரர்கள் தீவிரம். வெள்ளப்பெருக்கு காரணமாக மூடப்பட்டிருந்த கோவை குற்றாலம் 2 மாதங்களுக்கு பின்பு மீண்டும் திறப்பு. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ பயணத்தை முடித்து சிகாகோ சென்றடைந்தார் முதலமைச்சர் MK Stalin. Chicago விமான நிலையத்தில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் திரண்டு மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு. சிகாகோவிலும் முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளை சந்தித்து பேச திட்டம். திடக்கழிவு மேலாண்மையை சிறப்பாக செயல்படுத்துகிறது தமிழ்நாடு அரசு. சென்னை வந்து பல்வேறு திட்டங்களை பார்வையிட்ட கர்நாடக துணை முதலமைச்சர் TK Sivakumar பாராட்டு. அரசு அதிகாரிகளிடமும் விவரங்களை கேட்டறிந்தார். ஓசூரில் 100 கோடி ரூபாயில் உலகளாவிய தொழில்நுட்ப மையம் அமைக்கிறது VST tillers and tractors நிறுவனம். மின்சார வாகனங்களின் தொழில்நுட்பங்களை மேம்படுத்த முக்கியத்துவம். ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் கனமழையினால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிப்பு. வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் ஹெலிகாப்டர்கள் மூலம் உணவு விநியோகம்.
தேசிய பேரிடராக அறிவிக்கும்படி ஒன்றிய அரசுக்கு இரு மாநில முதலமைச்சர்கள் கோரிக்கை. விளையாட்டுத் துறையில் பாஜக எம்பியின் பாலியல் சீண்டல்களை எதிர்த்து போர்க்கொடி உயர்த்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத். ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் நிறுத்த காங்கிரஸ் கட்சி திட்டம். வறுமை ஒழிப்பு, மகளிர் முன்னேற்றம், சுகாதாரம் உள்ளிட்ட 11 துறைகளில் தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது. சென்னையில் 2000 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கி அமைச்சர் Udhayanidhi Stalin பெருமிதம். பொதுமக்களிடம் 500 கோடிக்கு மேல் பணம் வசூலித்து மோசடி செய்த விவகாரம். தேவநாதன் வழக்கில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை ஆய்வு செய்யும் பணியில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தீவிரம். அவதூறு பேச்சுக்காக 5 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு நடிகர் வடிவேலு தொடர்ந்த வழக்கு. நடிகர் சிங்கமுத்து பதில் மனு தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கோவில்பட்டி கடலை மிட்டாய் உட்பட தமிழ்நாட்டின் 58 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு. உள்ளூர் பொருட்களுக்கு உலக தடம் அமைத்து தருவதில் தமிழ்நாடு முன்வரிசையில் இருப்பதாக அரசு பெருமிதம். வடமேற்கு வங்கக்கடலில் மீண்டும் ஓர் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் உருவாகிறது. தமிழ்நாடு புதுச்சேரியில் வரும் 9ஆம் தேதி வரை லேசான மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தகவல்.